ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அமெரிக்கா என்கிற ஒரு மிக வளர்ந்த நாடு, தொழில்நுட்பத்தில் உச்சத்தில் இருக்கிற நாடு, அங்கே கட்டுக்கடங்காமல் காட்டுத்தீ பரவிக்கொண்டிருக்கிறது. அதனை அணைப்பதற்கான பெரும் போராட்டத்தை அந்த நாடு நடத்தி கொண்டிருக்கிறது. பெரும் சேதம் அங்கே ஏற்பட்டிருக்கிறது. இது மாதிரியான காட்டுத்தீ ஒரு வளர்ந்த நாட்டில் ஏற்படுகிற போது இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றால், நம்மை போல் வளர்ந்த நாடுகளிலும் காட்டுத்தீ ஏற்படுகிறது. அங்கும் இங்கும் ஏற்படும் காட்டுத்தீக்கு ஒரு பொதுவான ஒற்றுமை உண்டு. பல காட்டுத்தீ காலங்காலமாக ஏற்படுவது என்றாலும் அண்மை காலத்தில் ஏற்படும் காட்டுத்தீக்கு முதன்மையான காரணம் இந்த காலநிலை மாற்றம்தான். த ப்ரொலாங் ட்ரை என்று சொல்வார்கள், நீண்ட வறட்சி. மழை பொழிந்தால் பெருமழை, பெருவெள்ளம், இல்லை என்றால் தொடர்ந்த வறட்சி. இந்த தொடர்ந்த வறட்சியும் வெப்ப நிலை உயர்வும் காட்டை வெகு விரைவாக காடு காய்ந்து விடுகிறது. காய்ந்து கிடக்கிற காட்டில் தீ கட்டுக்கடங்காமல் பரவும். இதுதான் உலகெங்கும் நடைபெறுகிறது. ஆஸ்திரேலியா காட்டுத்தீ இப்படித்தான் நடைபெற்றது. உலகமெங்கும் ஒவ்வொரு ஆண்டும் காட்டுத்தீயினுடைய அடர்த்தி, இன்டென்சிவ் அதிகரித்து கொண்டே போகிறது. இது பொதுவாக உலகளாவிய இந்த புவி வெப்பமயமாதலை தடுப்பதற்கான அவசிய தேவையை இது வலியுறுத்துகிறது. ஆனால் அமெரிக்காவோடு ஒப்பிடுகிற போது, மற்ற ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவில் ஏற்படும் காட்டுத்தீயோடு நம்ம நாட்டில் ஏற்படும் காட்டுத்தீயை ஒப்பிட்டோமானால் அங்கு தீயினுடைய அடர்த்தி அதிகம். காரணம், அங்கு காட்டு பரப்பு அதிகம். ஆகவே அங்கு பரவினால் அவை பெரும் பரவா பரப்பான காட்டை அவை எரித்து விடுகின்றன. ஆனால் நமது காட்டில் அப்படி ஒரு அடர்த்தி, அதாவது நீண்ட தொடர்ச்சியான காடு கிடையாது. நமது காடு துண்டாடப்பட்ட காடுகள் தான் அங்கங்கே இருக்கின்றன. ஆகவே இவ்வளவு பெரிய அளவிற்கு காட்டு தீ இங்கு ஏற்படுவதில்லை. சில நேரங்களில் ஏற்படுகிறது, பொதுவாக ஏற்படுவதில்லை. ஆனால் அளவு சிறிது எனினும் பாதிப்பு அமெரிக்காவை விட நமது காட்டில்தான் காட்டு தீயினால் ஏற்படும் உயிர்ச்சூழல் பாதிப்பு அதிகமாக ஏற்படுகிறது. அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்த பைன் மரங்கள் போன்றவையெல்லாம் அவை இந்த காட்டு தீக்கு பல இடங்களில் அவை திரும்ப திரும்ப காட்டு தீக்கு பழகி இருக்கின்றன. இன்னொன்று, அந்த காடுகளில் இருக்கும் உயிர்ச்சூழல் நமது காட்டின் உயிர்ச்சூழலோடு ஒப்பிடும்போது மிக குறைவானது. நமது காட்டின் பல்லுயிரிய வளமை அதிகம்.
இங்கே மேற்கு தொடர்ச்சி மலையை எடுத்துக்கொண்டால் ஏறக்குறைய ஏழாயிரத்திற்கு மேலான பூக்கும் தாவரங்கள் இங்கு இருக்கின்றன. அவற்றில் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட தாவரங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை தவிர உலகத்தில் வேறெங்கும் கிடையாது. அப்படியானால் இங்கு ஏற்படும் காட்டுத்தீ அங்கு இருக்கக்கூடிய அந்த உயிர்ச்சூழல் வளமைக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. ஆகவேதான் நமது நாட்டில் ஏற்படும் தீயை பற்றி நாம் அதிகமாக கவலைப்பட வேண்டும். இன்னொன்று மிக முக்கியமான காரணம், அமெரிக்க பொதுவாக காட்டு தீக்கு மனிதர்கள்தான் பெரும்பான்மையான காரணம். அமெரிக்காவை பொறுத்த அளவில் பல நேரங்களில் மின்னல் ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. அங்கு அடர்த்தியான மின்னல் தாக்கும் போது காட்டுத்தீ ஏற்பட வாய்ப்பு அதிகம். ஆனால் நமது நாட்டில் தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு தீ மனிதர்களால் ஏற்படுவதுதான். மனிதர்களால் ஏற்படுவது என்பது குறிப்பாக மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று இக்னோரன்ஸ், அதாவது ஒரு பொறுப்பின்மை. காட்டு பகுதியில் போய் ஒரு பற்ற வைத்து போடுகிற ஒரு ஒரு சிகரெட் துண்டு, ஒரு தீக்குச்சி துண்டு, அது பற்றி விடலாம். இன்னொன்று ஒரு விதமான மூட நம்பிக்கை. காட்டில் தீ வைத்தால் நிறைய புல் முளைக்கும், ஆடு மாடுகளுக்கு உதவும் என்கிற ஒரு விதமான மூட நம்பிக்கை. இன்னொன்று அது ஒரு கெட்ட எண்ணத்தோடு கூடியது. சில நேரத்தில் வேட்டைக்காரர்கள் காட்டுக்கு தீ வைப்பார்கள். அவர்கள் தீ வைக்கிற போது ஒரு ஒரு காலத்தில் இந்த விழுந்து கிடங்கிற மான் கொம்புகளை பொறுக்குவதற்காக உள்ளே போவர்களுக்கு இந்த தீ எரிந்தால் அவற்றை எளிதில் அடையாளம் காணலாம், அப்படியெல்லாம் வைத்தார்கள். இன்னொரு மிக மோசமான தீ ஏற்படுவதற்கு காரணம் வனத்துறையோடு ஏற்படுகிற சண்டை. வனத்துறை காட்டுக்குள் அவர்களை சட்ட சட்டத்துக்கு விரோதமாக காட்டுக்குள் போகக்கூடாது என்று தடுக்கிற போது அந்த கோபத்தை தீ வைத்து சில பேர் தகித்துக் கொள்கிறார்கள். இந்த காரணங்கள் தான் காட்டில் தீ ஏற்பட மிக முக்கியமான காரணம். இந்த காரணங்களை கண்டறிந்து இவற்றை களைவதற்கான தீ வந்தால் அணைப்பது என்பது இரண்டாவது கட்டம். தீ வராமல் தடுப்பது தான் முதன்மையானது. அதற்கு வனத்துறையை பொறுத்தளவில் தீத்தடுப்பு நடவடிக்கைகள் என்று ஒன்று உண்டு. அதாவது சாலைகளில் வாகனம் செல்கிற மனிதர் நடமாட்டம் உள்ள சாலைகளின் இருபுறமும் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை கோடைக்காலம் வருவதற்கு முன்பாகவே அங்கு இருக்கக்கூடிய புதர்களை அகற்றி விடுவார்கள். ஆகவே எளிதில் தீ பற்றாது. இது ஒரு தீ தடுப்பு நடவடிக்கை. இவற்றை காலத்தால் செய்துவிட வேண்டும். அதற்கான நிதி ஒதுக்கப்பட வேண்டும். இன்னொன்று, காடுகளுக்குள் தீ கோடுகள் விடுவார்கள், ஃபயர் லைன் என்று சொல்வார்கள். அதாவது ஏதோ ஒரு வகையில் ஒரு பக்கம் தீ பற்றி கொண்டால் அந்த தீ எல்லா காட்டுக்கும் பரவாமல் இடையில் தீ தடுப்பு கோடுகள் அமைக்கப்படும். அவை காடுகளுக்குள் நடுவே ஒரு சாலை போல அங்கு இருக்கக்கூடிய தாவரங்கள் அகற்றப்பட்டிருக்கும். ஆகவே தீ அதோடு நின்றுவிடும். இவையெல்லாம் காட்டுத்தீ மேலாண்மை, காட்டுத்தீ ஏற்படாமல் செய்கிற மேலாண்மை. இவற்றுக்கெல்லாம் போதிய நிதி ஒதுக்கி காலத்தில் செய்துவிட வேண்டும். அப்படியானால் காட்டுத்தீயினுடைய பாதிப்பை நாம் குறைக்க முடியும். அதேபோல் தீ தடுப்பு நடவடிக்கைகளுக்கான போதிய களப்பணியாளர்களை தகுந்த நேரத்தில் ஈடுபடுத்த வேண்டும். வெளிநாடுகளில், வளர்ந்த நாடுகளில் தீத்தடுப்புக்கான பல்வேறு ஆய்வுகள் நடைபெறுகின்றன. நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றையும் நமது நாட்டிலும் இந்த தீயினால் ஏற்படும் பாதிப்பை உணர்ந்து நவீன தொழில்நுட்பங்கள் தீத்தடுப்புக்கு எவையெல்லாம் தேவைப்படுகிறதோ அவற்றையெல்லாம் வாங்கி தீ ஏற்கனவே ஃபாரஸ்ட் சர்வே ஆஃப் இந்தியா அமைப்பு எங்கெல்லாம் தீ பரவக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் என்பதை ஆய்வு செய்து கண்டறிந்திருக்கிறார்கள். அங்கெல்லாம் இத்தகைய நவீன கருவிகள் எவையெல்லாம் தேவைப்படுகின்றதோ அவற்றை அவர்கள் வைத்திருக்க வேண்டும். அதேபோல் கோவையில் சென்ற ஆண்டு தீ ஏற்பட்ட போது இங்கு இருக்கக்கூடிய இராணுவம் தாமாக முன்வந்து ஹெலிகாப்டரை வந்து உதவியது. நம்முடைய வனத்துறைக்கென்று நமக்கு ஹெலிகாப்டர்லாம் கிடையாது. ஆகவே இம்மாதிரி நேரத்தில் இராணுவம் போன்றவற்றின் பங்களிப்பையும் தொடர்ந்து வாங்குவதற்கான ஒரு கொள்கை திட்டத்தை வகுக்க வேண்டும். இவையெல்லாம் செய்கிற போது தீ ஏற்பட்டால் பரவ தீ ஏற்படாமல் தடுப்பது, ஏற்பட்டால் அவற்றை அணைப்பதற்கான வேகமாக அணைப்பதற்காக ஒரு ஒரு உதவக்கூடும். அதே நேரத்தில் தீ தடுக்குவதற்கு இன்னொரு முக்கியமான பணியை வனத்துறை செய்ய வேண்டும். எங்கெல்லாம் உள்ளூர் மக்களுக்கும் வனத்துறைக்கும் சரியான உறவு இருக்கிறதோ அங்கெல்லாம் அவ்வளவு எளிதில் தீ பற்ற பற்ற பற்றாது. ஏனென்றால் பற்ற வைப்பது பொதுவாக அங்கு இருக்கக்கூடிய அல்லது அங்கு வரக்கூடியவர்களால் தான். புதிதாக வரக்கூடியவர்களானாலும் அங்கிருப்பவர்களானாலும் உள்ளூர் மக்களுக்கும் வனத்துறைக்கும் உறவு சரியாக இருக்குமானால் அந்த தீயை யாரும் பற்ற வைக்க மாட்டார்கள். பற்ற வைத்த உடனே தகவல் வனத்துறைக்கு உள்ளூர் மக்கள் தந்து விடார்கள். தாங்களே தீயை அணைப்பதற்கு முன் வருவார்கள். இது மிக முக்கியமான காரணம். இவற்றை எல்லா இடத்திலும் வனத்துறை உள்ளூர் மக்களோடான உறவை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த யானை மனித முரண், வனவிலங்கு மனிதன் முரண் இருக்கிற இடத்தில் ஏற்கனவே வனத்துறை களப்பணியாளர்களுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்தாலும் இவற்றை கலைந்து அந்த அங்கு சில சிலரையாவது நாம் ஆதரவாக பெற்றோமானால் இந்த தீ தடுப்பில் மிக இன்னும் அடுத்த எல்லைக்கு நாம் போகலாம். தீ தடுப்பை ஓரளவு கட்டுப்படுத்தலாம். அதே போல் எல்லா காடுகளும் தீ அவ்வளவு பற்றாது. நம்முடைய அமைப்பு எப்படி என்றால் சமவெளி பகுதி காடு குறைவாகவும் மலைப்பகுதியில் கொஞ்சம் காடு அடர்த்தியாகவும் இருக்கும். இந்த சமவெளி காடுகள் பெரும்பாலும் முட்புதர் காடுகள்.
சமவெளி காடுகள் பெரும்பாலும் முட்புதர் காடுகள், அங்கு எளிதில் தீ பற்றிவிடும். ஆனால் அந்த இடத்தில் பற்றுகிற தீயினுடைய பாதிப்பு குறைவு. பசுமை மாறா காடுகள், அதாவது செமி டெசிடியஸ் ஈர பகுதி ஈர நிலை காடுகள், பசுமை மாறா காடுகளில் தீ அவ்வளவு எளிதில் பரவாது. ஆனால் பரவி விட்டால் அதனுடைய பாதிப்பு மிக அதிகம். பொதுவாக புல்வெளிகள், புதர்கள் இருக்கிற இடத்தில் இந்த கிரவுண்ட் ஃபயர் என்று சொல்வார்கள். தரைப்பகுதியில் தீ பரை பரவி விட்டு போகுமே தவிர மரங்களில் படராது. ஆனால் இந்த அதாவது பயோமாஸ் என்று சொல்வார்கள், அதிக அளவில் இலைத்தலைகள் விழுந்து சேர்ந்து விடுமானால் அந்த அடர்த்தி அதிகமாகிற போது தீயினுடைய அடர்த்தியும் அதிகமாக மரங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே சில இடங்களில் அறிவியல் பூர்வமாக ஆய்வு நடத்தி கண்ட்ரோல் ஃபயர் என்று சொல்வார்கள். அங்கு கட்டுப்படுத்தப்பட்ட தீ ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நாம் வைப்போமானால் இந்த தீயின் அடர்த்தி குறையும். இதற்கெல்லாம் ஆய்வுகள் தேவைப்படுகின்றன. அவற்றை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த அக்கறையெல்லாம் இருக்கும்போது தான், இவற்றையெல்லாம் செய்தால்தான் இந்த தீ மேலாண்மை என்பது, தீ தடுப்பு நடவடிக்கையும் தீ வந்தால் எப்படி மேலாண்மை செய்வது என்பதையும் நாம் அறிய முடியும். எல்லா வகையில் பார்த்தாலும் தீயினுடைய பாதிப்புகள் நம்ம ஊரில் அதிகம். பொதுவாக தரையில் வாழக்கூடிய, தரையில் கூடு கட்டக்கூடிய பறவைகள், ஊர்வன இனங்கள் அதிகமாக பாதிப்படைகின்றன. மரங்களில் இந்த கீழே தீ அடர்த்தியாக பரவுகிற போது அந்த அனல் மரங்களில் இருக்கக்கூடிய ஒரு கூடு கட்டி குஞ்சு பறித்த பறவைகள் என்ன செய்யும்? அவை குஞ்சுகளை விட்டுவிட்டு ஓடி பறந்துவிடும். இதுவே ஆபத்து ஏற்படுகின்றன. தீயின் அடர்த்தி அதிகமாகிற போது பெரிய விலங்குகள் கூட சிக்கிக்கொள்கின்றன. கரடி போன்ற விலங்குகள், குரங்கு போன்ற விலங்குகளாம் சிக்கிக்கொண்டதெல்லாம் பல இடங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். எவ்வகையிலும் பறவைகள், விலங்குகள், ஊர்வன, தாவரங்கள் எல்லாவற்றிலும் எல்லாவற்றிற்கும் இந்த தீயினுடைய பாதிப்பு அதிகம். ஆகவே தீ மேலாண்மைக்கான நடவடிக்கைகளுக்கு இன்னும் கூடுதலான கவனம் செலுத்தி, கூடுதலான நிதி ஒதுக்கி, கூடுதலான ஆய்வுகள் செய்து தீத்தடுப்பு நடவடிக்கைகளை மேன்மைப்படுத்த வேண்டும். காலநிலை மாற்றத்தின் கொடூரம் அவ்வளவு விரைவாக நாம் தீர்வு தீர்வு கண்டுவிட முடியாது. அதன் விளைவாக தீ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்கிற போது தீத்தடுப்புக்கான கவனமும் அதிகரிக்க வேண்டும். மேற்கு தொடர்ச்சி மலை எல்லோருக்கும் தெரியும், அதுதான் நமது தண்ணீர் மலை. தென்னிந்தியா மேற்கு தொடர்ச்சி மலை இல்லை என்றால் தென்னிந்தியா ஒரு பாலைவனமாக மாறிப்போகும். நம் ஆறுகளை பெற்றெடுக்கும் தாய்மடியாக அந்த மலை இருக்கிறது. கொஞ்ச நாள் பெய்கிற மழை பொழிவை தேக்கி வைத்து ஆண்டு முழுவதும் ஓடக்கூடிய ஆறுகளை உருவாக்கும் வல்லமை படைத்தது மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மலை தொடர்ந்து தீ ஏற்பட்டால் அந்த அந்த மலை வறண்டு போகும். தமிழ் இலக்கியத்தில் ஒன்று சொல்வார்கள், ஐவகை நிலங்களில் பாலை என்கிற ஒரு நிலம் தனியாக கிடையாது, குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து பாலை என்றொரு படிமம் கொள்ளும் என்பார்கள். இப்போது இருக்கிற இந்த குறிஞ்சி நிலம் தொடர்ந்து தீ ஏற்பட்டால் அது பாலையாக மாறும் வாய்ப்பு சூழல் ஏற்படும். அது நமக்கு நம்முடைய வாழ்வுக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும். நமக்கான தண்ணீரை அவை வந்து தண்ணீர் இல்லாமல் போகும். அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலையை உலகத்தில் அரிதிலும் அரிதான எட்டு உயிர்ச்சூழல் வளமை கொண்ட இடங்களாக அறிவியல் உலகம் அறிவித்திருக்கிறது. Eight biodiversity hottest hotspots, one among the eight biodiversity hottest hotspots என்று இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது. அவ்வளவு அரிய உயிர்ச்சூழல் வளமை மிக்க பகுதி. இங்கு ஏற்படும் காட்டுத்தீ அந்த உயிர்ச்சூழல் வளமையை பாதிக்கும். இவற்றினுடைய பாதிப்பு மனித குலத்துக்கு பேரிழப்பை தரும். ஆகவேதான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பாதுகாப்பில் தீத்தடுப்பு என்பது மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது.